அவதூறு வழக்கு தொடர்பான விசாரணைக்காக ராகுல் காந்தி நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ரேபரேலி மக்களவை தொகுதி எம்பியுமான ராகுல் காந்தி அவ்வப்பொழுது சர்ச்சைக்குரிய வகையில் பேசி நீதிமன்றத்தில் வழக்கை சந்தித்து வருகின்றார். அந்த வகையில் 2018ஆம் ஆண்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ராகுல் காந்தி பேசியதாக பாஜகவை சேர்ந்த விஜய் மிஸ்ரா என்பவர் அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை சுல்தான்பூரில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்காக பிப்ரவரி 20ஆம் தேதி ஆஜரான பொழுது ராகுல் காந்திக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தது. இந்த வழக்கு ஜூன் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்த நிலையில் ராகுல் காந்தி ஜூலை 2ஆம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அமித்ஷாவுக்கு எதிரான அவதூறு வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபொழுது ராகுல் காந்தி ஆஜராகவில்லை. அவரது தரப்பு வழக்கறிஞர் நடந்து கொண்டிருக்கும் மக்களவை கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதால் அவரால் நேரில் ஆஜராக முடியவில்லை. இதனால் இந்த வழக்கை விசாரணை செய்ய மற்றொரு தேதியை அறிவிக்குமாறு கோரிக்கை வைத்தார். அவரது விண்ணப்பத்தை பரிசீலித்த நீதிபதி வரும் 26ஆம் தேதி ராகுல் காந்தி நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டார். இதற்கு முன்னதாக பலமுறை சர்ச்சைக்குரிய வகையில் பேசி நீதிமன்றத்தில் வழக்கை சந்தித்து வரும் ராகுல் காந்தி சில வழக்குகளில் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு விடுதலை ஆகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.